அம்மா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸே பிடிக்கலம்மா. பேண்ட் சட்டை தானே பிடிக்கும். பேண்ட் சட்டை போட்டுணுமா.
இதை ஏன்டா எடுத்துட்டு வந்த? இந்த ட்ரெஸ்க்கு என்னடா குறைச்ச? கொண்டு போய் வைடாத. திவி, இந்த ஆப்பிள் சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏன்டா வேணா?
வேணாண்ணா வேணாம், விடுங்க.
வேண்டானா போ.
என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க.
ஏன் திவி காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இங்க வந்து உட்காந்துருக்க? இதை சாப்பிட்டுட்டு இதை விளையாடுறியா?
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஏன் எதை கொடுத்தாலும் காலையில இருந்து வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே தெரியல. திவி, இதுக்காக தானே காலையில இருந்து சோகமா இருக்க?